இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bigg Boss season 7உடைய ticket to finale last task அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் டாஸ்க் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த டாஸ்க்கை யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க டைரக்ட் ஃபைனலிஸ்ட்டாக போயிடுவாங்க அப்படின்றதுல மாற்றம் இல்லை. அதனால ரொம்ப போட்டிகள் வந்து பலமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆஸ் யூஷுவல் மாயா கேங் வந்து எப்போதும் போல் தில்லாலங்கடி வேலை செய்துட்டு பித்தலாட்டம் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்குறாங்க. ஒரு ஒரு பாயிண்ட்ஸையும் ஏற்றிட்டு இருக்கிறாங்க நிக்சனுக்கு. பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Vishnu வந்து உயிரை விட்டுட்டு விளையாடிட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படி இந்த ticket to finale நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ட்டு அந்த ஒரு ஜோஷாக விளையாடுறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இவங்க நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் மாயா கேங் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து எப்போவுமே வந்து கிறுக்குத்தனமாக குறுக்கு வழியில் யோசிக்கிறவங்கல்ல, அதனால் நேர் வழின்றது அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. போய் அவங்க நின்ன பொசிஷனே வந்து அவங்க தப்பாக நின்றுட்டாங்க. விசித்ரா, மாயா, நிக்சன், பூர்ணிமா அவங்க வந்து ஒரு பக்கமும், மற்றபடி இவங்கெல்லாம் மணி, Vishnu அண்டு தினேஷ் இவங்கெல்லாம் வந்து ஒரு பக்கமும், ரவீனா ஒரு பக்கமும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. டிக்கெட் டு ஃபினாலேன்ற அந்த பெரிய ஒரு டாஸ்க் போர்டு மாதிரி இருக்குது. அந்த போர்டை வந்து நல்லா பிடிச்சிக்கிடணும், டைட்டாக பிடிச்சிக்கிடணும், ஒரு கையால் தான் பிடிக்கணும். எவ்வளோ நேரம் பிடிச்சிட்ருக்குறாங்க அப்படின்றது தான் இந்த டாஸ்கே. எவ்வளோ நேரம் பிடிச்சிட்ருக்குறாங்க, சப்போஸ் விட்டுட்டாங்கன்னா ticket to finale அந்த சீட்டு உள்ளே இருக்கும், அது வந்து கீழே விழுந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, தினேஷும் Vishnu வும் ப்ராப்பராக ஒரு பிளான் பண்ணி, நீங்கள் இந்த கார்னர் பிடிச்சிக்கோ, அவங்க நான் அந்த கார்னர் பிடிச்சிக்கிறேன், ஸ்ட்ராங்காக பிடிச்சிருவோம், நடுவில் வந்து மணியும் இவளும் ரவீனாவும் பிடிச்சிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கட்டும், மணிக்கு நடுவில் விழுந்தால் கூட கவலை இல்லை, ஆனால் கார்னர் சரிஞ்சிடக்கூடாது, கார்னர் சரிஞ்சிருச்சுன்னா நம்ம அவுட் ஆகிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதே மாதிரியே ப்ராப்பராக போய் பிடிச்சிட்டாங்க. நின்ன பொசிஷனும் கரெக்டாக நின்றுட்டாங்க. இந்த மாயா கேங்குக்கு வந்து எப்படி போய் நிற்கணும் அப்படின்றதே பேசிக்காக தெரியல. இதுங்க போய் ஏடா கூடமாக போயிட்டு அவ்வளோ நேரம்லாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு ஏடா கூடமாக நின்றுட்டாங்க. இப்போ நின்றுட்டு அவங்க வந்து பொசிஷன் வந்து சரியாக பிடிக்க முடியாது. ஆக்சுவலாக கண்டிப்பாக விட்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் இந்த பிக் பாஸ் டீம் வந்து மாயா லீஸ்டில் இருக்கிறதால எப்படியும் டிக்கெட் டு ஃபினாலேவாவது கொடுத்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு அனுப்புவோம் அப்படின்றதுக்காக என்ன தில்லாலங்கடி வேலை வேணாச்சும் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. இதை என்னென்னா அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. தினேஷ் கூட இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கிறார், இல்லை Vishnu வந்து சாரி Vijay Verma வந்து ரொம்ப நிறைய வந்து போங்காட்டம் ஆடிட்டு இருக்கான், நிறைய விஷயங்களை நேற்றே பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்குது. இந்த நெயில் பாலிஷ் மேட்டராக இருக்கட்டும், அப்புறம் இன்னும் ஒன்று இவன் எடுக்கிற சீட்டு எல்லாமே கரெக்டாக வந்தவங்களுதே வருது. மணி ரவீனா எப்படியா இருந்தாலும் எப்படி தட்டி விடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த மாதிரி போட்டி போடுற மாதிரியே கொண்டுட்டு வந்துட்டுருக்குறான். அந்த சீட்டு வந்து அவனுக்கு கரெக்டாக தெரியுது எந்த சீட்டை எடுத்து கொடுக்கணுன்ட்டு. இந்த சீட்டு குலுக்கி எடுக்கிறத அர்ச்சனாவே பண்ணியிருந்திருக்கலாம். இவன் நேற்றும் திருட்டுத்தனம் பண்ணான். அப்படி பண்ணும்போது இன்றைக்கி எதுக்கு அவன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கும் அவன் திருட்டுத்தனம் தான் பண்ணான். பூர்ணிமா அவுட் ஆகிட்டு வெளில போயிட்டாங்க. அப்போ வந்து பிக் பாஸ் சொல்கிறார் பூர்ணிமாவுடைய சீட்டை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குடுவைக்குள்ளே இருக்க பூர்ணிமா சீட்டை அவன் சொல்கிறான், எனக்கெல்லாம் பார்க்காமலே நான் கரெக்டாக கண்டுபிடிப்பேன் யாருடைய சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா சீட்டை எடுத்து கரெக்டாக போடும்போது அப்போ வந்து இவன் எப்படி சீட்டு வந்து ஷஃபிள் பண்ணி எடுக்கிறான். இவன் நல்லா இது ரம்மி விளையாடுவான் போல இருக்குது. அதனால் எந்த கார்ட்ஸை எப்படி வைக்கணும், எப்படி ஷஃபிள் பண்ணணும், எப்படி எடுத்தால் எந்த கார்டு வரும் அப்படின்றதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு. இந்த வந்து அர்ச்சனா பண்ணியிருந்துருக்கணும் இந்த வேலையை. அதாவது இந்த திருட்டுத்தனத்தை சொல்லலை, இந்த குலுக்கிறது, சீட்டு குலுக்கி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அர்ச்சனா பண்ணியிருந்துருக்கணும். ஏன்னா இவன் வந்து நானுன்ட்டு ஓடும்போதே தெரியுது இவன் ஏதோ திருட்டுத்தனம் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக மாயாக்கு சொம்பு தூக்கிறதுக்குன்னே இவனை வந்து பிக் பாஸ் உள்ளே அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. பட் டிக்கெட் டு ஃபினாலேக்கு வந்து இந்த மாயாவை அனுப்புறதுக்கு அவ்வளோ தில்லாலங்கடி வேலை நடந்துகிட்ருக்குது. Vishnu க்கு வந்து ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவனும் பிடிவாதமாக அவன் வந்து முன்னேறிக்கிட்டே போயிட்டுருக்கிறத பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. யாராக இருந்தாலும் சரி நேர்மையாக விளையாடணும். அது மாயாவாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் இந்த கேங்காக இருந்தாலும் சரி, நேர்மையாக விளையாண்டா அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசலாம். நேர்மை இல்லாத அடுத்தவங்களை அடித்து நான் இப்படி தான் வருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து மக்கள் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்காதுன்றதை மாயா, பூர்ணிமா, நிக்சனை வச்சு பார்க்கலாம். ஏன்னா இரண்டாவது வாரத்துலேருந்தே மக்கள் சப்போர்ட்டே இல்லாமல் ஒரு 3 பேர் உள்ளே இருக்கிறாங்கன்னா இந்த 3 பேர் மட்டும்தான். இது இப்போ தெரியாதவங்களுக்கு வெளியில் வந்த பிறகு தான் தெரிய போகுது. பிக் பாஸில் போயிட்டு நான் அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன்ட்டு இது வரைக்கும் யாரும் சொன்னது கிடையாது. பிக் பாஸில் போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்கள தான் நம்ம பார்த்துருப்போம். பெரிய லெவலில் இந்த பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். அப்படின்னும் போது இவங்களுக்கு அந்த அந்த இது கூட இவங்களுக்கு கிடையாது, இந்த பொசிஷன் கூட இல்லை. ஏன்னா மக்கள் சப்போர்ட் கிடையாது அப்படின்றத இவங்க வெளியில் வந்து தான் பார்க்க போகிறாங்க. இதை நம்மளும் கண் கூட பார்க்க தான் போகிறோம், யார் யார் எப்படி போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருட்டுத்தனம் இருக்கக்கூடாது அப்படின்றத தான் கடைசி வரைக்கும் நம்ம சொல்கிறது தான் இருக்குது. Vishnu இந்த டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% மேலே இருக்குது Vishnu ஜெயிக்கிறதுக்கு. அதை தாண்டி வாய்ப்பே இல்லாத இந்த நிக்சனுக்கோ இந்த மாயாவுக்கோ கொடுத்தா ரொம்ப இவங்க வந்து ஃபேவர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம கண் கூட பார்த்த மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை வந்து மிட்வீக் எவிக்ஷன் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. அது இன்றைக்கா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி மிட்வீக் எவிக்ஷன் போட்டாங்கன்னா வீக்கெண்டில் வந்து கமல்ஹாசன் கையை தூக்கி மாயாவை வெளில அனுப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த வாரம் பூர்ணிமாவை கண்டிப்பாக கட்டம் கட்டிடுவாங்க. எது எப்படியோ நேர்மையாக விளையாடுறவங்க நேர்மையாக வரணும், ஜெயிக்கணும். கோழைத்தனமாக பின்னாடி அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாகவே இப்போன்னெலாம் எதுலேயுமே ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்றத இந்த பிக் பாஸ் இந்த ரியாலிட்டி ஷோ தான் நமக்கு காட்டி கொடுக்குது. பார்க்கலாம் Bigg Boss season 7.